ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஒரு பதினஞ்சு முக்கா பரப்பு காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. பயன் தரும் தென்னைகள்லாம் கூட காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாருங்க, தென்னைகள் பனைகள் நல்ல ஒரு சோழ வனம் மாதிரி கிடக்க.
இந்த காணியிலிருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இந்த மூத்தநாயர் கோயிலானது இருக்கின்றது.
எல்லாம் உறவுகள் தொடர்பு கொண்டு காணி இருந்தால் நீங்கள் விளம்பரப்படுத்துங்கள், நாங்கள் காணிகள் வாங்குவதற்கு எங்கேயும் தேடி திரிகிறோம் என்று உறவுகள் கூறியதுக்கு அமைவாகவும் பயன் தரும் மரங்கள் கூடுதலாக இந்த இடத்துல காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இதுவும் பாருங்க சொன்னால் ரெண்டரை பரப்பு ரெண்டகா பரப்பாக பிரிச்சிருக்கிறார்கள்.
ஒரு பிரபலமான இடத்தில் இந்த காணி அமைந்திருக்கின்றது. இந்த காணியானது ரோட்டு காணியிலிருந்து இரண்டாவது காணி துண்டாக அமைகின்றது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற நமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஒரு பதினஞ்சு முக்கா பரப்பு காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த காணியை தான் இன்றைய காணொலியிலே பார்வையிட போறீர்கள். இந்த நாங்கள் நிற்கின்ற இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பனைகள் தென்னைகள் மாமரங்கள் கூடிய ஒரு பகுதியாக இந்த இடம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த இடம் இது பதினஞ்சு முக்கா பரப்பு காணியை தான் இன்றைய காணொலிகளே காட்ட போகிறோம். மற்ற இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் எல்லாம் கட்டக்கூடிய பக்கத்தில் பக்கத்திலேயே குடிமனைகள் கூடிய ஒரு பிரதேசமாக இந்த இடம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டுகளிலே இருக்கின்ற உறவுகள் சரி, அந்த சில பேர் அவர் இந்த உறவுகளுக்கு வாங்கி கொடுத்து அப்படி தாங்களும் வீடுகள் கட்டக்கூடிய வசதிகள் சில பேர் யோசித்திருப்பீர்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த காணியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் உங்களோட சகோதரங்கள் குடும்பங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வசதியும் இருக்கின்றது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கிணறாக காணப்படுகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தோண்டினா அவை நல்ல தண்ணி குடிய தண்ணீருக்கு சிறந்த ஒரு இடமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த காணியிலிருந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் அரச வைத்தியசாலையும் இருக்கின்றது, மூத்தனார் கோயிலும் இருக்கின்றது, கோயிலுக்கும் வழிபடக்கூடிய வசதி இருக்கின்றது. அப்படி நல்ல ஒரு சிறந்த ஒரு காணி இருக்கின்றது. அந்த காணியை தான் இன்றைய காணொலியில சுத்தி காட்ட போறோம். வாங்க இப்படி காணொலியை பார்ப்போம்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது யாழ்ப்பாணத்திலிருந்து ஆனைக்கோட்டை சந்தியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து இந்த இப்படி நேராக போனோம்னு சொன்னால் நவாலிக்கு செல்கின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நவாலிக்கு செல்கின்ற பாதையில் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணியானது விற்பனைக்கு இருக்கின்றது. அந்த காணிக்கு செல்கின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் பிரபல்யமான ஒரு இடமாக இந்த ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து நவாலிக்கு செல்கின்ற பாதையானது மிக பிரபல்யமான இடங்களும் மற்றும் பிரபல்யமான அரச வைத்தியசாலையும் இருக்கின்றது. மற்றும் மூத்தநாயர் கோயில், நவாலி மூத்தநாயர் கோயிலும் இந்த பாதையிலே தான் இருக்கின்றது. அவ்வாறு பிரபல்யமான இடத்தை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இந்த இடத்து பத்து பக்கத்திலான்னு பார்த்தீங்க சொன்னால் இந்த காணி இருக்கின்றது. இந்த காணிக்கு பக்கத்திலான்னு பார்த்தீங்க சொன்னால் இது ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் மூத்தநாயர் கோயிலானது இருக்கின்றது. அந்த கோயிலை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இந்த காணியிலிருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இந்த மூத்தநாயர் கோயிலானது இருக்கின்றது. அந்த கோயிலையும் உங்களுக்கு காணொலி மூலம் தெரியப்படுத்துகிறேன். மிக பிரபல்யமான ஆலயமாக இந்த மூத்தநாயர் கோயில் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு மிக அண்மையிலே தான் இந்த காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காணி விற்பனைக்கு உண்டுன்னு சொல்லி ஒரு போட்டெல்லாம் போட்டிருக்கின்றது. அவர்களுடைய உரிமையாளருடைய தொடர்பு இலக்கம் மற்றும் அதனுடைய அம்சங்கள் மற்றும் ரெண்டகா பரப்பு காணி மற்றது இது பார்த்து சொன்னால் ஒரு டிப்பர் போகக்கூடிய பதினான்கு அடி அகல பாதையெல்லாம் விடப்பட்டிருக்கின்றது. மிகவும் ஒரு பிரபல்யமான இடத்துக்கு இடத்துல நாங்கள் இன்றைய தினம் அந்த காணொளிகளை பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இது பார்த்து சொன்னால் ஆனைக்கோட்டையிலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்திலே இந்த காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. கூடுதலான உறவுகள் தற்போது இந்த காணிகளை வாங்குவதற்காக என்னிடம் தொடர்பை ஏற்படுத்தி எங்கிருந்தாலும் காணிகள் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கூறியதற்கு அமைவாக இன்றைய தினம் ஆனைக்கோட்டையிலே இந்த காணி விற்பனைக்கு இருக்கின்றது என்பது அறிந்ததுடன் நான் இந்த காணொளிகளை பதிவிட்டிருக்கின்றேன். உறவுகள் கூடுதலான உறவுகள் தமது உறவுகளுக்கு காணிகள் வாங்குவதற்காகவும் எங்கேயும் வீடுகள் கட்டுவதற்காகவும் இந்த காணிகளில் வீடுகள் கட்டுவதற்கு கேட்டு கேட்டிருந்தார்கள். அவர்களுடைய விருப்பத்திற்கிணங்க இன்றைய இந்த காணொளிகளை பதிவிட்டு கொண்டிருக்கின்றோம்.
இந்த காணி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. மிகவும் பிரபல்யமான ஒரு இடத்துல இந்த காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெண்டரை பரப்பு, டெண்டகா பரப்பு காணிகளாக பிரிக்க பிரிக்கப்பட்டப்பட்டு விற்பனை செய்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிப்பர் போகக்கூடிய வசதி. இப்போ நாங்கள் இதுலேருந்து இப்போ ஆனைக்கோட்டை சந்தையிலேருந்து இங்கே இப்படி வந்தோம்னு சொன்னால் இப்படி அந்த காணி பிரிச்சு கிடாது பாருங்க, டெண்டரை டெண்டகா பரப்பாக பிரிச்சு கிடாது. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிப்பர் போகக்கூடிய வசதி இருக்கின்றது பாருங்க. ஒரு டிப்பர் போய் ஒரு ஒரு துண்டு துண்டாக இந்த காணியான பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் இப்படி நேராக போனோம்னு சொன்னால் அதில் நேராக போக ஒரு ரவுண்டை போட்டு வருது. அதில் வாகனங்கள் நீங்கள் திருப்பக்கூடிய வசதி இருக்கின்றது. மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு டெண்டகா பரப்பு டெண்டரை பரப்பாக பிரிக்கப்பட்டு எல்லைகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு தண்ணியெல்லாம் நல்ல இடம், நல்ல தண்ணி, நல்ல ஒரு அங்கால பக்கத்து பக்கத்தில் குடிமனைகள் கூடிய ஒரு பிரதேசமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பர் போகக்கூடிய ஒரு காணியாக பாதையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிற்கிற இவ்வளோ ஒரு துண்டு பரப்பும் டெண்டரை பரப்பு காணி பாருங்க. இது டெண்டரை பரப்பு காணி. தென்னையில எல்லாம் நிற்கிது பாருங்க. நல்ல காயல் காய்க்கிற மற்ற பனை மரம் நிற்கிது. தென்னையில் ஒரு அஞ்சாறு தென்னையில் நிற்கிது. மற்றது ஒரு பனை மரம் நிற்கிது. இது டெண்டரை பரப்பு காணியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தூண் எல்லைக்கு தாண்டினோடனே இங்கால ஒரு டெண்டரை பரப்பு காணியானது தென்னைகள், பனைகள் மற்றும் மாமரம் எல்லாம் நிற்கிது பாருங்க. இதில் மாமரம் எல்லாம் நல்ல காய்க்கக்கூடிய மாமரங்கள் நிற்கிது. நல்ல ஒரு சோளை மாதிரி நிற்கிது பாருங்க மாமரம்.
அப்படி ரெண்டரை ரெண்டகா பரப்பாக பிரிச்சிருக்கிறேன். அப்படி நல்ல ஒரு சோழவனமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பனை மரம், தென்னை மரங்கள், நல்ல பயன் தரும் மரங்கள் கூடுதலாக இந்த இடத்துல காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இதுவும் பாருங்க சொன்னால் ரெண்டரை பரப்பு ரெண்டகா பரப்பாக பிரிச்சிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவில் ஒரு பெண்ட் மாதிரி அமைச்சு அந்த வளைவு. இப்போ நீங்கள் வாகனங்கள் வந்தால் இந்த திருப்பக்கூடிய வசதி இருக்கின்றது. இப்படி ரவுண்டாக அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்களை திருப்பி கொண்டு போகக்கூடிய வசதி இருக்குது. அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு காணிகள் நிற்குது. அப்படி அங்கால அங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு தென்னியல் நிற்குது அந்த அடுத்த காணிக்குள்ள. இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பயன் தரும் மரங்கள் தான் கூட, தென்னையெல்லாம் கூட நிற்கிது பாருங்க. இந்த பாருங்க, நல்ல காய்க்கக்கூடிய தென்னையெல்லாம் கூட நிற்கிது, காய்ச்சி கொண்டிருக்குது தென்னையிலெல்லாம். நல்ல பயன் தரும் மரங்கள் கூட இருக்கின்ற ஒரு பிரதேசமாக இந்த ஆனைக்கோட்டை பகுதியில் இருக்கின்ற இந்த காணிகள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் பக்கத்தில் குடிமனைகள், வீடுகள் எல்லாம் இருக்கின்றது. இப்போ நீங்கள் யாரும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் தங்களோட உறவுகள் சொந்தக்காரரோடு சேர்ந்து ஒரே இடத்தில் இருப்பதற்கு இந்த காணிகளை வாங்கி வீடுகள் கட்டலாம். நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கின்றது பாருங்க. இப்போ காணியெல்லாம் உறவு எத்தனை உறவுகள் காணிகளை வாங்குவதற்கு ஏங்கி தவிக்கின்ற எங்கெங்கே இருக்குன்னு தெரியாமல் இருப்பீர்கள். இன்றைய எங்கட காணொலிகளிலே இந்த காணிகள் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களை தெரியப்படுத்தியிருக்கிறேன். இப்படி அதில் பார்த்தீங்கன்னா மூன்று துண்டாக பிரித்து இருக்கணும். இறுதி துண்டை பார்க்குறீங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால அந்த பெண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் அப்படி ஒரு பயன் தரும் மரங்கள் தான் பாருங்க. உங்கள் பனையல் தென்னியல் எத்தனை பனை மரம் தெ தென்னியல் நிற்குதுன்னு பாருங்க. அப்படி நல்ல பயன் தரும் மரங்கள் கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு துண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தென்னியல், மற்ற ஒரு நாலஞ்சு பனையல் நிற்கிது, மற்ற கூட ஒரு ஏழு எட்டு தென்னியல் கிட்ட நிற்கிது பாருங்க. எல்லாம் காய்க்கக்கூடியதான், எல்லாம் பயன் தரும் தென்னைகள்லாம் கூட காணப்பட்டு கொண்டிருக்கின்றது பாருங்க. தென்னையல் பனையல் நல்ல ஒரு சோழ வனம் மாதிரி கிடக்க. மற்ற இந்த இடத்துல தண்ணியும் ஒரு நல்ல தண்ணி, உப்புகள் தண்ணி இல்லை, நல்ல நல்ல தண்ணி. நீங்கள் இங்கே வந்தால் வீடுகள் கட்டலாம். மற்றது அயல் கிராமத்தில் குடிமனையில் கூட இருக்கின்றது. நல்ல ஒரு வசதி வாய்ப்பு இருந்த கூடியதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒன்று ரெண்டு மூன்று இது நாலாவது துண்டு காணியை பார்க்குறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெண்டரை பிறப்பு டெண்டகா பிறப்பு காணியாக பிரிச்சிருக்கிறார்கள். அப்படி நல்ல ஒரு பயன் தரும் மரங்கள்லாம் கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
மற்றது பார்த்து சொன்னால் இன்னொரு துண்டு, ஒரு இப்போ நாங்கள் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சாவது காணியை பார்க்குறோம், அஞ்சாவது துண்டை பார்க்குறீங்க. இதுலேயும் பார்த்து சொன்னால் கூடுதலான பனை மரங்கள் தென்னை மரங்கள் கூடிய ஒரு பிரதேசமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் நல்ல தண்ணி. மற்றது நீங்கள் தூர இடங்களுக்கு போய் தான் தண்ணி எடுக்கிற மாட்டே இல்லை, இது நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணீருக்கு ஒரு சிறந்த ஒரு இடமாக இந்த காணிகள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பனை மர சோலை மாதிரி தான் இருக்குது பாருங்க. பனை மரம் தென்னை மரங்கள் நல்ல இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு இடம் என்றுதான் சொல்லலாம். ஏன்னா அப்படி பிறந்த ஒரு தென்னைகள் பனைகள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்புறம் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறாவது துண்டு, ஒவ்வொரு துண்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெண்டரை பிறப்பு டெண்டகா பிறப்பாக பிரிச்சு பிரித்து தான் இந்த காணிகள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் மொத்தமாக சில உறவுகள் புறம் புலம்பெயர் தேசத்தில் வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகள் தங்களோட சொந்தக்கார உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதற்காக சில முழுவதுமாக வாங்கி இருக்கக்கூடிய வசதி இருக்கின்றது. அப்படி நல்ல ஒரு பதினஞ்சு முக்கா பிறப்பு காணி இருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் பனை மரங்கள் தென்னை மரங்கள் இருக்கின்றது. ஒரு ஆறு துண்டாக இந்த பிரித்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மற்ற இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிப்பர் போகக்கூடிய மாதிரி பாதை விட்டு இருக்கிறேன். ஒரு இந்த அளவு இந்த அளவு பார்த்து ஒரு பாதை பாருங்க, இது ஒரு டிப்பர் போகக்கூடிய வசதி இருக்கின்றது. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிப்பர் போய் இல்லை காட்டுறேன் பாருங்க, அந்த டிப்பர் போகக்கூடிய மாதிரி இருக்கின்றது. டிப்பர்கள் போயிட்டு வந்து இப்போ இந்த இதுக்குள்ள சில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முடக்குகளுக்குள்ள திருகி திருப்ப இல்லாத மாதிரி இருக்குமே இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஒரு திருப்புறத்துக்கு ஒரு டிப்பர் திருப்பக்கூடிய ஒரு வசதியாக இந்த தூண்கள் இந்த காணியிலேயே பிடிச்சு அப்படியே இந்த டிப்பரை திருப்பக்கூடிய வசதியாக இருக்கின்றது பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக அப்படி ஒரு டிப்பர் திருப்பக்கூடிய வாகனங்கள் வந்து திருப்பக்கூடிய மாதிரி இடம் விட்டிருக்கிறார்கள், ஒதுக்கி ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி நல்ல ஒரு சிறந்த ஒரு இடமாகவும் நல்ல பனை வளவுகள் கூடிய ஒரு பிரதேசமாகவும் இந்த ஆனைக்கோட்டையிலே காணப்படுகின்ற இந்த பதினஞ்சு முக்க பரப்பு காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. கூடுதலான உறவுகள் தற்போது அந்த காணிகள் எங்கு வாங்கலாம் எங்கு வாங்கலாம் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை கிள உறவுகள் தொடர்பு கொண்டு காணி இருந்தால் நீங்கள் விளம்பரப்படுத்துங்கள், நாங்கள் காணிகள் வாங்குவதற்கு எங்கேயும் தேடி திரிகிறோம் என்று உறவுகள் கூறியதற்கு அமைவாகவும் இன்றைய தினம் இந்த ஆனைக்கோட்டை பகுதியில் இருக்கின்ற இந்த பதினஞ்சு முக்கா பரப்பு காணிகளை உறவுகளுக்கு காட்டியிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுற்றும் எல்லா இடமும் இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு இடம் மாதிரி தான் இருக்குது பாருங்க. பக்கத்தில் குடிமனை இருக்கின்றது. மற்ற இஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இல்லை அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் அரச வைத்தியசாலை காணப்பட்டு கொண்டிருக்கேன். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னாலும் ஒரு அஞ்சூறு மீட்டரில் ஹாஸ்பிட்டல் இருக்கின்றது. பக்கத்தில் நவாலி மூத்தநாயர் கோயில், பிரபல்யமான கோயில் எல்லாம் இருக்கின்றது. நல்ல வசதி வாய்ப்புகள் படைத்த ஒரு இடமாக இந்த ஆனைக்கோட்டையால் ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற இந்த பதினஞ்சு பதினஞ்சு முக்கா பரப்பு காணி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இறுதி காணொலிகளிலே அந்த இந்த காணியினுடைய உரிமையாளர்கிட்ட தொடர்பு கொண்டு டெண்டரை பரப்பு, டெண்டரை முக்கா பரப்பு என்னென்ன விலைகளை விற்கிறார்கள் சொல்லி கேட்டறிந்தோளும் வாருங்கள்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் kandee view YouTube channel ஊடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், எனது காணி விற்பனை சம்பந்தமாக. இந்த காணியானது ஆனைக்கோட்டை சந்தியிலிருந்து சரியாக இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கின்றது, மிக அண்மையில் இருக்கின்றது. இந்த காணியானது காணியில் இருந்து அஞ்சூறு மீட்டர் மீட்டர் தூரத்தில் அரச வைத்தியசாலையும் காணப்படுகின்றது. இதை விட பிரபலமான ஆனைக்கோட்டை மூத்தநயினார் ஆலயம் இருக்கின்றது, நல்லெண்ணெய் கடை இருக்கின்றது அங்காலை. அப்படி ஒரு பிரபலமான இடத்தில் இந்த காணி அமைந்திருக்கின்றது. இந்த காணியானது ரோட்டு காணியிலிருந்து இரண்டாவது காணி துண்டாக அமைகின்றது. ரோட்டிலிருந்து ரோட்டு கரையோட முதலாவது காணி துண்டு, அடுத்தது இரண்டாவது காணியாக இந்த காணி அமைகின்றது. இந்த காணியானது டிப்பர் போகக்கூடிய பதினாலு அடி அகலப்பாதை உடைய காணியாகவும், காணியின் பாதையின் முடிவில் முப்படி முப்படி அகலத்தில் ரவுண்ட் அப் போட் அமைந்திருக்கின்றது. இந்த காணி காணியின் நடுப்பகுதியில் பாதை அமைந்திருக்கின்றபடியால் மூன்று துண்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சைட்டில் மூன்று துண்டாகவும் ஒன்று ரெண்டு மூன்று அண்டியும், அடுத்த சைட்டில் ஒன்று ரெண்டு மூன்றாகவும் இது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணியில் ரெண்டகா பரப்பும் ரெண்டரை பரப்பும் உள்ள காணியாக இந்த காணி அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு காணி துண்டிலையும் இரண்டு வீடு கட்டக்கூடிய அளவிற்கு அளந்து க பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணி வந்து எல்லாமே வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய மாதிரியான பாதை அமைப்போடையும் இது காணப்படுகின்றது. இந்த காணியில வந்து நீங்கள் என்னென்றால் நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு மிக முக்கியமானது நல்ல தண்ணீர். நல்ல தண்ணி ஊற்றுள்ள காணியாகத்தான் இது அமைகின்றது. எனவே முதலாவது காணி துண்டு நாற்பத்தி ஆறு லட்சமாகவும் பரப்பு, ரெண்டாவது காணி துண்டு நாற்பத்தி நாலு லட்சமாகவும், மூன்றாவது காணி துண்டு நாற்பத்தி ரெண்டு லட்சமாகவும் இந்த காணி பிரிக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாமே மொத்தமாக பதினைஞ்சே முக்கா பரப்பு காணி இதில் இருக்கின்றது. எனவே இது நீங்கள் நல்ல ஒரு இடம் இருக்கின்றது, நல்ல தென்னை மரம் இருக்கின்றது, மாமரம் இருக்கின்றது, நல்ல அழகாக வடிவமைச்சிருக்கு இந்த காணி. எனவே விரும்பி வாரவர்கள் எனது ஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று எண்ணூற்றி ஒன்று. இந்த நம்பருடன் தொடர்பு கொண்டு நீங்கள் காணி தேவையானாக்கள் என்னோட தொடர்பு கொண்டு இந்த காணியை பெற்று செல்லுங்கள். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.